வணக்கம், நான் உங்கள் பிரபாகர். காளான் கிரேவி பண்ணுறதை பார்க்கலாம். கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு போட்டு நறுக்கி வச்ச பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, அந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் அதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டுங்க. நறுக்கி வச்ச அந்த காளான் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அதில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பொறுமையாக நல்லா அதில் கலக்குங்க. கலக்கிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து நல்லா வேக வைப்போம். வேக வச்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, 4-5 முந்திரி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, தேங்காய் அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்துட்டு இதில் கொஞ்சம் ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் கலக்க முடிஞ்சதுக்கப்புறம் அதை கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நமக்கு சூடான சுவையான Mashroom Gravy சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும்.